மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். விசி வந்து சரியாக வரமாட்டேது. நீங்கள்லாம் பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவாக இருக்கும். வீரா மட்டும் கேஷுவலாக வந்து ஆட்டோ வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஒருத்தவங்க வந்து அதிகாரிங்க நிப்பாட்டுறாங்க. ஏம்மா நீ மட்டும் தனியாகவே வந்திருக்க? என்ன சார் சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே. சவாரி யாரும் இல்லை சார், அதனால நான் அப்படி சொன்னம்மா. உன் பின்னாடியே வந்து பாடி கார்டு மாதிரி ஒருத்தன் பைக்கில் வந்து வந்துக்கிட்டே இருப்பானே, உன்னை கூட காதலிக்கிறேன்னு சொன்னால் நீ நைட் ஷிஃப்ட்டில் ஆட்டோ ஓட்டுறப்ப அவன் தானம்மா வந்து உனக்கு பாதுகாப்பாக இருந்தான். அந்த பையன் இல்லைன்னு நினைக்கிறப்ப எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. என்னம்மா ஆச்சு, அவன் பேர் கூட என்னமோ சொன்னானே அப்படின்னு சொல்லி யோசிச்சிட்டே இருக்காங்க. ஆ மாறன் மாறன் மறக்கக்கூடிய ஆளாமா அவன்லாம், அது மாதிரியெல்லாம் ஒரு பையன் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும், உன் வாழ்க்கை எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்க போகுதுன்னு அந்த அதிகாரி வந்து சொல்கிறாங்க. சரிம்மா எனக்கு நிறைய வேலை இருக்குது, சீக்கிரம் சவாரி ஓட்டிட்டு வீட்டுக்கு சட்டு புட்டுன்னு போமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிகாரி வந்து அனுப்பிச்சி வைக்கிறாங்க. இப்போ சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கே தோணுது, மாறன் வந்து நம்ம ரொம்ப அவாய்ட் பண்ணிட்டோம், அது நம்மளோட தனிப்பட்ட முடிவு, வேணுமா வேணாமான்னு சொல்கிறதுல அதுக்கு எனக்கு முழு சுதந்திரம் இருக்குது. மாறன் எப்போதும் நான் அந்த இடத்துல வச்சு நான் பார்த்ததே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இப்போ அவன் எங்கே இருப்பான், என் பின்னாடியே தான் துரு துருன்னு வந்துக்கிட்டே இருப்பான். நிம்மதியாக சந்தோஷமாக அவன் ஃபேஸ்லேயே இப்போ தான் கொஞ்ச நாளாக வந்து ஹாப்பினஸாக பார்த்தேன். இப்போ நம்மளே வந்து தேவையில்லாமல் அவன் முகத்தில் இருக்கிற சந்தோஷத்தை நம்ம எடுத்துட்டோமோ அப்படின்னு சொல்லி வருத்தத்தோடு வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். மாறனோட மனசு வந்து புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல வீரா. மாறன் எங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா தூங்கிக்கிட்டு இருக்காங்களே அந்த இடத்துல தான் வந்து பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. எனக்கு யாருமே இல்லைம்மா, முன்னாடியெல்லாம் என்னை கூப்பிட யாராவது ஒருத்தர் வந்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ அவங்கவுங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கேன், அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. எனக்குன்னு யாருமா இருக்கா இந்த உலகத்தில் அப்படின்னு சொல்லி ரொம்ப சோகமாக வந்து மாறன் மாட்டுக்கும் திங்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. வீரா ஒரு பக்கம் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கிறப்ப நிச்சயம் அவன் இருக்கிற இடம் ஒன்று நிதானம் இல்லாமல் இருப்பான், இன்னொன்று அவங்க அம்மா கிட்ட தான் புலம்பிக்கிட்டு இருப்பான். இப்போ என்ன பண்ணலாம், நிச்சயம் அவங்க அம்மாவை பார்க்க போகலான்னு சொல்லிட்டு தான் ஆட்டோவை வந்து அந்த பக்கம் வந்து திருப்பிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் அந்த அதிகாரி சொன்னதுக்கப்புறம் தான் வீராக்கே வந்து அவங்க மனசில் வந்து மாறன் மேலே இருக்கிற அன்பு பாசம்லாம் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இதுவும் ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிற முறையில் தான் அவங்க வராங்கங்கிற மாதிரி தான் தெளிவாக யோசிச்சுட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம வீரா அந்த இடத்துல. ஒரு பக்கம் மாறன் வந்து அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நான் எப்போதும் இங்கே தாம்மா இருப்பேன், எனக்குன்னு யாருமா இருக்கா அப்படின்னு சொல்லி வேதனையோடு இருக்கிறப்ப மாறனை பார்க்கலான்னு சொல்லிட்டு ஆட்டோவில் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து நம்ம கண்மணியும் அவங்க ராஜேஷோட அம்மாவும் தந்திரமான முறையில் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. எப்படியும் உன் தங்கச்சியை வந்து கல்யாணத்துக்கு வந்து ஓகே சொல்லிட்டல, சூப்பர் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், என் தங்கச்சியை வந்து கல்யாணத்துக்கு வந்து சம்மதம் வந்து சொல்லிட்டேன், இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இல்லை. மாறன் என்ன பண்ணுவான், இனிமேட்லாம் மாறனோட ஃபேஸில் ஹாப்பினஸ்ஸே பார்க்க முடியாது. அவன் சோகமாக வந்து இருப்பான். ஆல்ரெடி அவன் சோகமாக தான் இருந்துக்கிட்டு இருந்தான், கொஞ்ச நாளாக வந்து சந்தோஷமாக இருந்தான். அது எப்படிடா என்ன ஏதுன்னு நினச்சேன். வீரா மேலே இருக்கிற காதல்னால தான் இப்படியெல்லாம் இருந்தானா, வீரா அவனை லவ் பண்ணாலா இல்லையான்னு எனக்கு சரியாக தெரியாது. ஆனால் வீராவோட காதலை நான் வந்து எடுத்துட்டேன், என் தங்கச்சிக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை கொடுத்தாச்சுங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
வீரா ஒரு பக்கம் வந்து மாறனை பார்க்கலாம் நாங்கள் வந்து நிப்பாட்டுறாங்க. டேய் மாறா, என்னடா வீட்டுக்கு போகாம இங்கே இங்கே இருக்க, யாருமா அது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் இங்கே இருக்கேன், இல்லை நான் என்னமோ பண்ணுறேன், உனக்கும் எனக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, நீ தேவையில்லாமல் வந்து சண்டை போடுற அப்படின்னு சொல்கிறாங்க. சண்டை நான் போடுறேன்னா எனக்கும் உனக்கும் யாருன்னே தெரியாது. அப்படி இருக்கும்போது நீ யார் முதல்ல என்னை பற்றி விசாரிக்க? டேய் நீ பழசெல்லாம் மனசில் வச்சுட்டு தாண்டா பேசிகிட்டு இருக்க, நான் உன்னோட வெல்விஷர், அது மட்டும் இல்லாமல் சொந்தக்காரிங்கிற முறையில் தான் நான் இங்கே பேச வந்திருக்கேன், பழசெல்லாம் பேசலை, நான் உன்னை லவ் பண்ணவே இல்லை, முதல்ல அதெல்லாம் நீ தெளிவாக வந்து இருந்துக்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக நிற்கிறாங்க நம்ம மாறன். சரிம்மா, நீ இன்னமும் தெளிவாக தான் இருக்க, நான் தான் தெளிவு இல்லாமல் இருக்கேன், என்ன பண்ணுறது, நான் அன்பு பாசத்தை பார்த்தோன்னே இவன் என்னை லவ் பண்ணுறா போல இருக்குன்னு தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். தப்பெல்லாம் யார் மேலே இருக்குது, நீ ஏன் ஒரு விஷயத்த வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பேசினா எப்பட்றா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். ஆமாம்மா, நான் வந்து தப்பாக தான் புரிஞ்சுக்கிட்டேன், ஓகே தான், நான் ஆல்ரெடி சோகத்தில் இருந்தேன், என்னை கை தூக்க யாருமே இல்லைன்னு சொல்லி தான் இத்தனை நாளாக நான் தன்னந்தனியாக இருந்தேன். நீ என்கிட்ட பேசின விதம், சிரித்த விதம் அதெல்லாம் ஓகே. இப்போ கடையில் எத்தனை பொண்ணுங்க இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து என்னை பார்த்தா அண்ணன் அண்ணன்னு சொல்லுவாங்க, அன்பா பாசமாக இருப்பாங்க. அவங்க பின்னாடி என்னை லவ் பண்ணுறீங்களா நான் கேட்டேனா? இல்லையே, உன்கிட்ட மட்டும்தானே நான் கேட்டேன், இதை ஏன் எதுக்குன்னு ஒரு வாட்டியாவது கேட்டு பார்த்தியா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இல்லையே, நான் கேட்டதில்லை, நீ கேட்கவும் வேணாம் தெரிஞ்சுக்கவும் வேணாம், ஏன்னா மற்றவங்க என்ன அண்ணனா வச்சு பார்த்தாங்க, நான் உன்னை லவ்வராக பார்த்தேங்கிற மாதிரி பேசிக் சிம்பிள் ரீசன்லாம் கிடையாது. நான் உன்னை என் அம்மாவாக பார்த்துட்டேன், என் அம்மாவாக இருந்து என்னை நீ காலகாலத்துக்கு பத்திரமா பார்த்துப்பேன்னு என் மனசுக்குள்ளே ஒரு ஆசை வந்துருச்சு. அந்த ஆசையை தான் வந்து என்னால் போகவே வைக்க முடியல, என்ன பண்ணுறது? நான் மட்டும் சோகமாக வீட்டில் இருப்பேன், அப்போ வீட்டில் இருக்கிற யாரும் யாரையும் கண்டுக்கிறதே இல்லை. ஆனால் அம்மா மட்டும் என் பக்கத்தில் உட்காந்து என்னடா பிரச்சனை என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி சிரிக்க வச்சுருவாங்க என்ன. அதே மாதிரி தான் இத்தனை வருஷம் நான் சோகமாக இருந்தேன்னா உன்னால் சிரித்தேன், உன்னால் சிரித்தேன்னா எங்கள் அம்மா மாதிரியே நீ என்னை சிரிக்க வைக்கிறியேங்கிற ஆசை வந்துருச்சா, அதனால தான் உன் மேலே அது காதலாக மாறிச்சு, இதனால தான் நான் இப்படி இருக்கேன்.